மிக குறைந்த விலையில் ஒரு ஏக்கர் பதினெட்டு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சென்ட்டுக்கே முப்பதாயிரம் தாங்க கேட்குறாங்க. அருமையான செம்மண் விவசாய பூமிங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பழனிக்கு பக்கத்தில் தும்பலப்பட்டின்னு சொல்லுவாங்க. அந்த ஊருக்கு பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. மொத்தம் ஒரு ஏக்கர் பதினெட்டு சென்ட்டுங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் விவசாய பூமிங்க இது. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பாதைன்னு பார்த்தீங்கன்னா மண் பாதை தாங்க. இந்த பூமி பழனி டு தாராபுரம் பைபாஸ்லேருந்து மூணு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியில் கிணறு போர் சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு முப்பதாயிரம் கேட்குறாங்க, குறைத்து பேசிக்கலாங்க. நல்லா சமசதுரமான செம்மண் பூமிங்க இது. இந்த பூமியோட தகவல் எதுவும் வேணும்னா ஸ்க்ரீனில் என்னோடய நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவா.